பிரான்ஸ் போர்ட்டோவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த பேபி நிவன்யா பிரதீப் அவர்கள் 28/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் டீனுஜா பிரதீப் தம்பதியினரின் ஆசை புதல்வியும் சாந்தி ரகுநாதன் மற்றும் விமலேஸ்வரி குலசிங்கம் தம்பதியினரது பாசமிகு பேத்தியும் பரமானந்தம் அவர்களின் அன்பு பூட்டியும் தர்ஷாயினி ஜெயகாந்தன், ஜயானா ஷாலினி, சுரேந்தினி இந்திரகுமார், பிரசன்னா யாழினி ஆகியோரின் பராமகளும் சுபாங்கினி கோணேஸ்வரன் அவர்களின் அன்பு மருமகளும் ஆதிரா, சித்தார்த், ஜஹானா, ஆர்த்தி, ஹரிஷ், மாதங்கி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.